வணக்கம் மகளே. ஸோ இந்த வீடியோவில் வந்து அர்ச்சனா அவர்கள் விசித்ரா அவர்களுக்கு பண்ண ஒரு என்ன சொல்லுங்க, அந்த டைமில் பாக்கிக்குள்ள இப்போ நம்ம அந்த இடத்துல இருக்காட்டியும் சில பேர் வந்து இப்படி பண்ணால் நல்லா இருக்குமே அப்படின்னு அந்த ஹியூமனிட்டி அப்படின்னு எண்ணுவோம்ல. ஸோ அப்போ நமக்கு பல தடவை வந்து தோணியிருக்கும், ஸோ யாராவது இப்படி பண்ணலாமே அப்படின்னு. கண்டிப்பாக நல்லவங்க பண்ணுவாங்க. அர்ச்சனா அவர்கள் அந்த விடயத்தை விசித்ரா அவர்களுக்கு பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால தான் அர்ச்சனா அவர்களுக்கு அவங்களுடைய அந்த நல்ல குணத்துக்கு கோடிக்கணக்கான பேர் வந்து அவங்களுக்கு ஓட் போடுறாங்க, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. எகெயின் வந்து அர்ச்சனா அவர்கள் மக்களின் ராணி, மக்கள் நாயகி அப்படி என்பதை நிரூபித்திருக்காங்க லைவ்ல நடந்த சில விடயங்கள். சரிங்களா? அடுத்தது வந்து பல சகோதர சகோதரிகள் நமக்கிட்ட கேட்டிருந்தீங்க. ஸோ அர்ச்சனா அவர்கள் ஓட்டிங்களா இல்லை, ஸோ நம்ம வந்து யாருக்கு ஓட் போடலாம்? பிரதீபண்ணா ரசிகர்கள் பல பேர் கேட்டீங்க யாருக்கு ஓட் போடலாம் அப்படின்னு. நான் என்னோட விருப்பத்தை சொல்கிறேன், நீங்கள் பண்ணுறதும் பண்ணாததும் உங்களோட விருப்பம். சரிங்களா? ஸோ ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னா, இன்னைக்கு இல்லை இந்த பிக் பாஸ் சீசன் 7லேயும் ஒன்றுமே சொல்கிற மாதிரி இல்லை. பிக் பாஸ் வந்து வாண்டட்டாவே டாஸ்க் வந்து கொடுக்காம இந்த சீசன் வந்து கொண்டு போகிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, போன வீக் ஒரு டாஸ்க் கொடுத்தாங்க. அங்கே மாயா பண்ண கேவலமான விடயம் எல்லாருக்குமே தெரியும். மாயா, பூர்ணிமா, நிக்ஷன் இந்த மூணுமே வந்து கொடுத்த கேரக்டரை கரெக்டாக வந்து பண்ணலை. அதில் முக்கியமாக இந்த மாயா, பூர்ணிமா ரெண்டுமே இந்த உள்ளுக்குள்ள பிக் பாஸ் டீமுக்கு உள்ளுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா மாயா, பூர்ணிமா, நிக்ஷனுக்கு வேண்டப்பட்ட நபர்கள் இருக்காங்க. அண்ட் கமல்ஹாசனை வந்து ஒரு சொம்பா தான் செயற்படுறாரு இந்த மூணு பேருக்குமே. இந்த மூணு பேருமே டாஸ்க்கை கொடுத்தா அவங்களுக்கு காணாது. சரிங்களா? ஒரு டாஸ்க்கை கொடுத்தா அதை வேற மாதிரி பண்ணுவானுங்க, அது ஒன்று. இன்னொன்று வந்து டாஸ்க் மூலமாக தான் வந்து மக்களிடம் வந்து உள்ளுக்குள்ள இருப்பவர்கள் செல்வாக்கு பெறுவார்கள். உதாரணத்துக்கு பிரதீப் அவர்களுக்கு அவ்வளோ தூரம் ஃபேன் பேஸ் கிடைக்க காரணம் ஒன்று அவருடைய நல்ல மனசு. ஆனால் நீங்கள் நல்லா திங்க் பண்ணி பார்த்தீங்கன்னா விஜயவர்மா வந்து அப்படி தூக்கி போடுவார். தூக்கி போட்டு அவருக்கு முதுகு கிழிஞ்சு தையல் போட்டு அதுக்கப்புறமும் அந்த மனிதர் வந்து அந்த கோபத்தையோ வன்மத்தையோ எதுவுமே இல்லாமல் தான் இருந்தார். அதோட பிரதீப்போட ரேஞ்ச் எங்கேயோ போச்சு. ஸோ அந்த டாஸ்க் இப்போ இதற்கு முதல் சீசன்லையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒரு டாஸ்க்கும் தான் வந்து அந்தந்த சீசனோட வின்னர்ஸை வந்து கிரியேட் பண்ணியிருக்கும். சரிங்களா? இப்போ ஆரி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோட் டாஸ்க்கு அப்புறம் ஆரியோட ரேஞ்ச் வந்து வேற. ஸோ இப்போ இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, இப்போ வின்னர் வந்து அர்ச்சனான்னு உறுதியாச்சு. அந்த இடத்த அசைக்க முடியாது. அர்ச்சனா அவர்களுடைய நல்ல குணம், அவங்களுடைய தெளிவான சிந்தனை, அவங்களுடைய திறமை, அவங்க டாஸ்க்குன்னு கொடுத்தா பிரித்து மேய்ஞ்சி விட்டாங்க ஈஸ்வரி கேரக்டர். அதுக்கப்புறம் அர்ச்சனாவோட ரேஞ்சே வேற. அப்போ இந்த இப்போ அந்த ரெண்டாவது மூணாவது இடத்துக்கு வந்து இந்த பஸ்ஸில் சீட் போடுற மாதிரி சீட் போட்டு வச்சிருக்காங்க, சரிங்களா? இந்த மாயாவோட ஃப்ரெண்டு உள்ளுக்குள்ளே இருக்கிறதுகள், அப்புறம் கமல்ஹாசன், இவங்க எல்லாருமே வந்து அந்த ரெண்டாவது மூணாவது இடமாவது அப்படின்னு பார்த்து கொண்டிருக்காங்க. அப்போ அதுவும் வந்து இல்லாமல் போயிடும். இப்போ டாஸ்க்கை கொடுத்தா தினேஷ் நல்லா பண்ணா, இல்லை வேற மணி நல்லா பண்ணா, இல்லை விசித்ரா நல்லா பண்ணா, அதனாலேயே வாண்டட்டா டாஸ்க்கை வந்து கொடுக்காம இருக்காங்க. ஏன்னா உள்ளுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கே தன்னுடைய நண்பர்களை பற்றி தெரியாதா? டாஸ்க்கும் பண்ணாது ஒன்றுமே பண்ணாது அப்படின்னு. அதனாலே வாண்டட்டா டாஸ்க்கும் இல்லை. நம்ம பேசுறதுக்கு பெரிய பெரிய விடயங்கள் முக்கியமாக இன்னைக்கே இல்லை. அப்படி இருக்கக்குள்ள வீட்டுக்குள்ளே எல்லாருமே ஒன்றா பேசி கொண்டிருக்காங்க. விசித்ரா அவர்கள் மட்டும் தனியாக இருக்காங்க. அப்போ பாக்கிக்குள்ள நமக்கே வந்து யாராவது போய் பேசினா நல்லா இருக்குமே அப்படின்னு தோணும். சத்தியமாக எனக்கு தோணுச்சு. அப்போதான் நம்ம தலைவி பார்க்குறாங்க, விசித்ரா தனியாக இருக்காங்க, இவங்க போய் வந்து பேசுகிறாங்க. இந்த குணம், இந்த எண்ணத்துக்குத்தான் நம்ம அர்ச்சனா அவர்களுக்கு வந்து பல கோடி மக்கள் வந்து இதயத்தில் வச்சு தாங்குறாங்க. அவங்க வந்து அந்த பேச இப்போ ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 1 ஹவராக பேசி கொண்டிருக்காங்க. நிறைய விடயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. அர்ச்சனா அவர்கள் வந்து சொல்லிக்கிட்டாங்க, அவங்க இந்த ட்ரிப் இந்த சீசன் முடிச்சுட்டு காஷ்மீருக்கு போக விருப்பம், அவங்களோட அப்பா வந்து வெளியில விட மாட்டாங்க, எனக்கு வெளியில சுத்த விருப்பம், அப்புறம் காரோட விருப்பம், அப்புறம் இந்த பிக் பாஸ் சான்ஸ் வந்து எந்த டைம்ல கிடைச்சிது அப்படின்னு நல்ல விடயங்கள் அவங்க பேசி கொண்டிருக்காங்க. ஒரு இன்னொரு விடயம் நான் கொமனா நோட் பண்ணது என்ன அப்படின்னா, அர்ச்சனா அவர்கள் எங்கே இருக்காங்களோ அவங்களுடைய கான்வர்சேஷனை வந்து மக்கள் வந்து எவ்வளவு நேரமானாலும் பார்த்து கொண்டிருக்காங்க, ரசிச்சு கொண்டிருக்காங்க. ஆனா இந்த மாயா பூர்ணிமா வந்த ஒரு ஒரு நிமிடமாக முதல்ல டக்குன்னு டிவி ஆஃப், டக்குன்னு டிவி ஆஃப், இல்லாட்ட சேனல் மாற்றப்படுது. That call positive vibes. நம்ம நல்லது பண்ணா நல்லது நடக்கும், அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். ஸோ நல்லவங்களுக்கு இருக்கிற குணம் இதுதான், சரிங்களா? நான் ஒவ்வொரு சீசனுமே நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஆரி அவர்கள் யாரோட இருந்து என்ன பேசினாலும் மக்கள் வந்து ரசிப்பார்கள், அது எவ்வளவு மணி நேரமா இருந்தாலும். பாலாவை பிடிக்காதவர்கள் இருப்பார்கள். அப்போ பாலா ஆரி கூட பேசி கொண்டிருந்தா அந்த கான்வர்சேஷனை ரசிப்பார்கள். Because of ஆரி அந்த அளவு தூரம் ஒரு பாசிட்டிவ் வைப்ஸா இருக்கும். அண்ட் சீசன் 5ல ராஜு அவர்களுடைய ரசிகர்களும் காமன் பீப்புள் அவங்களும் இதைத்தான் சொன்னார்கள். அண்ட் இப்போ வந்து அர்ச்சனா மேம் அவர்களுடைய ரசிகர்கள் மட்டுமில்லாமல் காமன் பீப்புள் பல பேர் இந்த சீசன் லைவ் வந்து நம்ம பெருசாக பார்க்கறது இல்லை, லைவ் போனாலே இந்த பூர்ணிமா, நிக்ஷனி, மாயா, ரவீனா இதுகள் தான் வருது, டிவி ஆஃப் பண்ண தோணுது. பட் அர்ச்சனா அவர்களை லைவ்ல பார்த்தா கேமரா வந்து அர்ச்சனாவை காமிச்சு கொண்டிருக்கக்குள்ள நம்மளை அறியாம நம்ம அந்த இடத்த சேனலை மாற்ற முடியலை, அந்த இடத்தை விட்டு போக முடியலை, அவங்க கிட்ட ஏதோ ஒரு சக்தி இருக்கு அப்படின்னு. Because that call positivity, சரிங்களா? வின்னர்ஸ் எல்லாருக்குமே இது நடந்திருக்கு. ஸோ இப்போ அர்ச்சனா அவர்களுக்கும் வந்து அவங்க பேசக்குள்ள பல மக்கள் என்னதான் வேலை இருந்தாலும் அது அர்ச்சனா என்ன பேசுறாங்க, என்ன கான்வர்சேஷன் போகுது அப்படின்னு தங்களை யாரு மறந்து பார்க்குறாங்க. இதுவும் அர்ச்சனா அவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி தான். முக்கியமாக இந்த சீசனில் அர்ச்சனா அவர்கள் போட்டி போடுறது 23 பேரோட இல்லை மக்களே, வெளியில் இருக்க உள்ளுக்குள்ளே ஒர்க் பண்ணுற டெக்னீஷியன்ஸ், எடிட்டர்ஸ், இந்த மாயாவோட உயர் பதவியில் இருக்க நண்பர்கள், அப்புறம் இந்த ஷோ நடத்துகிற கோஸ்ட், இதெல்லாம் தாண்டி தான் அர்ச்சனா அவர்கள் நம்பர் 1 அந்த சிகரெட், அந்த என்ன சொல்லுங்க, அந்த டைட்டில் அடிக்கிறதுக்கு நம்பர் 1 பொசிஷனில் இருக்காங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் வந்த சீசன்லையே ரொம்ப அந்த டைட்டிலை என்ன சொல்லலாம், ரொம்ப கஷ்டமான எல்லா தடைகள் நெகட்டிவிட்டிகளையும் தாண்டி ஒரு போராடி வின் பண்ண அதுக்கு பக்கத்தில் நிற்கிற ஒரே ஒரு ஆள் அர்ச்சனா அவர்கள் தான். சரிங்களா? ஏன்னா இதற்கு முதல் வந்த சீசன் எல்லாத்துலேயும் சீசன் 6ல் அசீம் அவர்களும் கஷ்டப்பட்டு தான் எடுத்தாங்க. ஏன்னா கோஸ்டே வந்து அகேன்ஸ்டாக தான் இருந்தார். பட் அதற்கு முதல் வந்த சீசன்ல எல்லாம் வந்து கோஸ்ட் வந்து இப்போ கரெக்டாக இருந்தார், மக்களோட கருத்து கேட்டது போல நியாயமாக இருந்தார். பட் சீசன் 6ல இருந்து கோஸ்ட் வந்து வேற மாதிரி, முக்கியமாக இந்த சீசன் 7ல ரொம்ப அநியாயமாக இருக்கு. அதையும் தாண்டி அநியாயத்தை தாண்டி நேர்மை வந்து ஜெயிக்குது. அர்ச்சனா அவர்கள் அந்த வெற்றிக்கு பக்கத்தில் இருக்காங்க. இன்னும் 4 வீக் இருக்கு, நெருங்கி கொண்டிருக்காங்க அப்படின்னு சீசன் ரியல் சாம்பியன். சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அர்ச்சனா அவர்கள் இன்னொரு முக்கியமான விடயம் சொன்னாங்க. நான் எல்லாரோடையும் பேசுறேன். இப்போ சில பேர் சொல்லிக்கொண்டு தெரிகிறானுங்க அர்ச்சனா வந்து மாயாவோட பேசுறாங்கன்னு. மக்களே, அது வந்து வீட்டுக்குள்ளே இருந்தால் பேசத்தான் முடியும். டாஸ்க்கும் இல்லை, ஒன்றுமே இல்லை. இருக்கிறது இப்போ 11 பேர், அவங்களா வந்து பேசுறாங்க, அப்போ பேசத்தானே முடியும். ஸோ அதுதான் அர்ச்சனா அவர்கள் சொல்றாங்க, நான் எல்லாரோடையும் பேசுறேன். விசித்ரா அவர்கள் கேட்பாங்க, உன்னை எல்லாருக்குமே இப்போ பிடிக்குது என்ன அப்படின்னு. அப்போ அர்ச்சனா அவர்கள் சொல்லுவாங்க, நான் எல்லாரோடையும் பேசுறேன், ஆனால் நான் யாரையுமே நம்ப மாட்டேன் அப்படின்னு. She is very clever and another level. சரிங்களா? அண்ட் அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓட்டிங்கில் வந்து இப்போ விசித்ரா அவர்கள், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம், ரவீனா. விசித்ரா அவர்கள் பிரதீப் அவர்களுக்கு ரெட் கார்டு தூக்கல, மீதி 2 பேருமே தூக்கியிருக்காங்க. அதனால் நீங்கள் ஒருவேளை ஓட் போடணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா விசித்ரா அவர்களுக்கு ஓட்டை போடுங்க. ரவீனாவை வெளியில் போகிறதுக்கு என்ன பண்ண முடியுமோ, இல்லை ரவீனாவை வெளியில் அனுப்புறதுக்கு என்ன பண்ண முடியுமோ, அதாவது இந்த சரவண விக்ரமனுக்கு ஓட் வந்து கம்மியாக இருக்குல்ல, வேணும்னா சரவண விக்ரமுக்கு போடுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ரவீனாவும் ஒன்று தான், சரவண விக்ரமும் ஒன்று தான். ரெண்டில் எது போனாலும் எனக்கு கவலை இல்லை. ரெண்டுமே போயிட்டுனா I'm very happy. சரிங்களா? ஸோ நீங்கள் உங்களுக்கு என்ன தோணுதோ, யாருக்கு ஓட் போட தோணுதோ, ஐ மீன் யாருக்குன்னு இல்லை, விசித்ராக்கு ஓட் போடணும் அப்படின்னு தோணுச்சுன்னா விசித்ராக்கு ஓட் போடுங்க. இல்லை ஒருத்தருக்கும் போட விருப்பம் இல்லைன்னா that is fine. சரிங்களா? பல பேர் கேட்டிருந்தீங்க, அதுக்காக தான் நான் சொன்னேன். உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி மக்களே.